சித்திரை ஒன்று சமையல் ஸ்பெஷல் சாதம் வச்சு முருங்கைக்காய், கத்திரிக்காய், கதம்பு சாம்பார் வச்சு காலிஃப்ளவர் காலிஃப்ளவர் ஃப்ரை ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே வடை வடை இல்லாமல் புது வருடமா வடை போட்டாச்சு. முருங்கைக்காய் மசாலா சாதம் எல்லாம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு ஒரு பிடி சூப்பராக சாப்பிட்டாச்சு. வாங்க எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்லாம். முருங்கைக்காய் காலிஃப்ளவர் சாப்பாடு எல்லாம். அடுத்து பாயாசம் இல்லாமையா புது வருட பிறப்பு, ஸ்வீட் எடு கொண்டாடு. அதான் பாயாசம், ஜவ்வரிசி பாயாசம். சேமியா ஜவ்வரிசி போட்டு முந்திரி போட்டு பால் ஊற்றி பால் பாயாசம் ரெடி. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். வருஷப்பிறப்பு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.